அவரோட மகிமை எல்லா மக்களுக்கும் போய் சேரணும். நல்லாவும் இருக்குது, நல்லா இருக்கு. வந்தாலும் நம்ம கேட்டதை அவர் நடத்தி கொடுக்குறாரு. இது வந்து ஐயா பிறந்த இடம். என்ன ஐயா ஐயாவுக்கு வந்து இந்த கல் சிலை வச்சு கும்பாசம் நடத்தி அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப நல்லா சிறப்பாக நடத்தி வர்றாங்க. அன்னதானமும் நடத்தி வர்றாங்க. இன்னைக்கு வந்து அமாவாசை பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக நடந்தது. அபிஷேகமெல்லாம் நடந்துச்சு, ஆராதனை நடந்தது, தீபாராதனை நடந்துச்சு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ அன்னதானம் நடக்குது, அதுவும் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இன்னும் இன்னும் சீர சிறப்பமாக நல்லா இருக்கணும், நல்லா இருக்கும். எல்லா மக்களும் இதை தெரிஞ்சு எல்லாரும் வரணும். அவங்கவுங்க குறைகளை வேண்டி எல்லாருக்கும் சுவாமி நல்லதையே நடத்தி கொடுப்பாரு. எல்லாரும் வாங்க, ஐயாவோட அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்று செல்லுங்க.